Hi, good morning. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy பேசுகிறேன். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல இன்னைக்கு என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு பாட்டிக்கு வந்து செயற்கை கால் போடுறதுக்காக நம்ம வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி நம்ம ஒரு முகாமில் சந்திச்சோம் இல்லைங்களா? அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப நல்லாவே நடந்துட்டு இருக்குங்க. நீங்க வந்து ஆவலுடன் எதிர்பார்க்கறது வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து நடைபெறும் அப்படின்றத நான் தெரிவிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு தாங்க போக போறோம். எதுக்கு போறோம் எல்லாருக்கும் தெரியும்ல. நம்ம வந்து அங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது. அதுல தாங்க நம்ம கலந்துக்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோக்ராமை யாரு நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாச பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர்கள் வந்து நடத்துறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து மிகச் சிறப்பான ஒரு ப்ரோக்ராம். இது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துறாங்க அப்படின்றத, இது இரண்டாவது வாட்டியா நடத்துறாங்க அப்படின்றத நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Wait wait okay. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ப்ரோக்ராம்ல யார் யாரு கலந்துக்க போறாங்க, இந்த ப்ரோக்ராமை யார் நடத்துறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ வந்து அந்த பாச பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தோழர்கள் வந்து இந்த இந்த விழாவை வந்து மிகச்சிறப்பா எடுத்து நடத்துறாங்க. அவங்களோட பேரை நம்ம வந்து தெரிவிக்கிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பிரபு அவர்களும் தான் நடத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் அப்படின்ற ஒரு தோழரும் நடத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்முகராஜ் அப்படின்ற தோழர் நடத்துறாங்க. மூன்று பேரும் சேர்ந்து மும்மூர்த்திகளாக இந்த ப்ரோக்ராம் பெரிய பெரிய லெவல்ல பெரிய பிரம்மாண்டமா இது வரைக்கும் யாரும் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை இந்த மாதிரி நடத்த முடியாது அப்படின்ற அளவுக்கு பேர் சொல்ற வகையில நடத்துறாங்க. இது மட்டும் இல்லாம நம்மளோட இந்த ஃபங்க்ஷனுக்கே ஒரு முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு வந்து சீருடை கொடுக்கறது மட்டும் இல்லாம அன்னதானமா கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன எந்த மாதிரி தேவைகள் இருக்கும் அப்படின்றத அவங்க வந்து கணிச்சு அவங்களுக்கு முக்கியமான உதவிகளான மாற்றுத்திறனாளிகள் வேற எந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்றதும் அவங்க வந்து கண்டெடுத்து அவங்களுக்கு அந்த மாதிரி உதவி பண்ண போறாங்க. இந்த ப்ரோக்ராம்ல வந்து நம்மளை இன்வைட் பண்ணும்போது நான் நிறைய ப்ரோக்ராம்ல இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் நான் ஏன் கலந்துக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்கவே வந்து பெரிய லெவல்ல பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்துற ஒரு பெரிய மாபெரும் விழாவா இருக்கிறதுனால மட்டுமே நான் வந்து இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறேங்க. அது மிகவும் ரொம்பவே சந்தோஷம். நாளைக்கு திருச்சியில இது எங்க நடக்குது அப்படின்றத பாத்தீங்கன்னா, நம்மளோட மத்திய பேருந்து நிலையம் அருகில ஸ்ரீனிவாசா மகால்ல தாங்க நடக்குது. கண்டிப்பா நீங்க எல்லாரும் அங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லாரும்.